எஸ்கே வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் ஜெயம் ரவி. குழந்தை பருவத்துல இருந்து தமிழ் சினிமாவில நடிச்சுக்கிட்டு வரவர் தான் ஜெயம் ரவி. இவருடைய உண்மையான பெயரே மோகன் ரவி. ஜெயம் படம் கொடுத்த ஹிட்டுக்கு பிறகு ஜெயம் ரவின்னு அழைக்கப்பட்டார். ஜெயம் தான் அவருடைய ஃபர்ஸ்ட் தமிழ் படம். அடுத்து நடிச்ச M Kumaran son of Mahalakshmi படமும் ஹிட் கொடுத்துச்சு. அப்புறமா தொடர்ந்து ஃபெயிலியர் படமா கொடுக்க ஆரம்பிச்சாரு. அப்போதான் அண்ணன் மோகன் ராஜா வந்து தம்பிக்கு ஹிட் கொடுத்தாரு. தனி ஒருவன் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஜெயம் ரவி நடிச்ச பல படங்கள் எல்லாமே அவருடைய அண்ணன் டைரக்ஷன்ல தான். இப்படி வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி கொடுத்துட்டு வந்த ஜெயம் ரவி கடைசியா பிரதர் படத்துல நடிச்சாரு. இந்த படம் குடும்ப கதைய சொல்லி இருந்தாலும் பெருசா வசூல்ல ஒண்ணும் எடுக்கல. இதுக்கு முக்கிய காரணம் சிவகார்த்திகேயனுடைய அமரன் படம் தான். இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆகாம இருந்திருந்தா ஜெயம் ரவியின் பிரதர் படம் வசூல குவிச்சிருக்கும். அப்படி ஒரு படத்துல தான் ஜெயம் ரவி நடிச்சிருந்தாரு. பெரிய அளவுக்கு ஆக்ஷன் ஒண்ணும் கிடையாது. இயல்பான ஒரு குடும்பத்துல நடக்கிற விஷயத்தை தான் இயக்குனர் எம் ராஜேஷ் சொல்லி இருப்பாரு. அதனால பெருசா இந்த படம் வசூல அல்லல. இப்போ ஜீனின்ற படத்துல நடிச்சுக்கிட்டு வராரு. அறிமுக இயக்குனர் அர்ஜுனன் தான் இந்த படத்தை இயக்கி வராரு. இது அவருடைய 32வது படம். இந்த படத்துல கீர்த்தி ஷெட்டி, கல்யாணி பிரியதர்ஷன் பலர் நடிச்சிருக்காங்க. அப்புறமா காதலிக்க நேரமில்லை என்ற படத்திலையும் நடிக்கிறாரு. இப்போ மேட்டர் என்னன்னா, சுதா கங்கோரா இயக்கத்துல sivakarthikeyan நடிக்கும் புதிய படத்துல அவருக்கு வில்லனா நடிக்க ஜெயம் ரவி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு வராங்களாம். எஸ்கேவின் 25வது படமாக உருவாகும் சுதா கங்கோராவின் இந்த படத்துக்கு புறநானூறுன்னு டைட்டில் வச்சிருக்காங்களாம். இந்த படத்துக்கு முதல்ல மலையாள நடிகர் நிவின் பாலியிடம் வில்லன் ரோலுக்கு பேசியிருக்காங்க. அப்புறமா விஷாலிடம் பேசியிருக்காங்க. அவருக்கு கதை பிடிச்சு போச்சாம். நடிக்கவும் ஓகே சொல்லியிருக்காரு. ஆனா சம்பளம் 18 கோடி கேட்டிருக்காரு. இதுல அப்செட் ஆன சுதா கங்கோரா அண்ட் டீம் கடைசியா ஜெயம் ரவியிடம் பேசியிருக்காங்க. ஏற்கனவே அமரனால் பிரதர் படத்துக்கு ஆப்பு வந்துருச்சுன்னு வெறுப்புல இருக்கும் ஜெயம் ரவி இதுக்கு எப்படி ஒத்துக்குவாரு? அதுவும் இல்லாம தன்னிடம் வந்து இன்டர்வியூ எடுத்தவரு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காருன்னு வேற மனசுக்குள்ள பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் வில்லனா நடிக்க சொன்னா எப்படின்னு நெட்டிசன்கள் விமர்சிச்சுட்டு வராங்க. sivakarthikeyan நடிகர் மட்டுமல்ல, தயாரிப்பாளர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர்னு கலக்கிட்டு வராரு. 2021ல கலைமாமணி விருதும் இவருக்கு கிடைச்சது.